ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி நாங்கள் எப்படி பொங்கல் வச்சு பொங்கல் வந்து கொண்டாடணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த நாங்கள் கொண்டாடிய பொங்கல் திருநாளில் நாங்கள் வச்ச சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், அப்புறம் கதம்பம் காய் தான் எப்படி பண்ணோம் அப்படின்றத இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ வாங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்குமே வந்து இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் பண்ணிவிட்டு அங்கேயே அப்படியே பூஜையும் பண்ணிவிட்டு அருமையாக வந்து எங்களுக்கு இந்த பொங்கல் போச்சு. ஸோ வாங்க எப்படி இந்த பொங்கலை நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொங்கலுக்கு நல்லா வந்து அடுப்பெல்லாம் வந்து நல்லா கோலம் போட்டு அதில் சந்தனம் குங்குமம் வச்சு அதே மாதிரி தான் வந்துட்டு நல்லா கோல வாசலுக்கு அந்த அடுப்புக்கு முன்னாடி அந்த அடுப்பை சுற்றி எல்லாமே வந்துட்டு போட்டு, இது நல்லா புது அடுப்பு போட்டதுலேருந்து நாங்கள் எதுவுமே வைக்கலை. ஸோ ஃபஸ்ட்டு பொங்கல் வச்சு ஆரம்பிக்கலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் எதுவுமே வந்து பண்ணலை. இப்போ ஸோ அந்த பாத்திரத்தில் பொங்கல் பாத்திரத்துலையுமே வந்துட்டு நல்லா மஞ்சள் கிழங்க வந்து சுற்றி கட்டிட்டு அந்த சட்டியை சுற்றி வந்து சந்தனம் குங்குமத்தால் வந்து பொட்டு வச்சு விட்டுருந்தோம். வச்சு விட்டுட்டு நல்லா ஒரு அடுப்பில் வந்துட்டு சர்க்கரை பொங்கலும் ஒரு அடுப்பில் வெண்பொங்கலுக்கும் ரெடி பண்ணியிருந்தோம். பாட்டு அது என்ன சொல்கிறது, அடுப்பும் வந்து புதுசு, விறகும் வந்துட்டு ஒரு மாதிரியாக ட்ரபுள் பண்ணி ரொம்ப வந்து லேட் பண்ணிடுச்சு. ஸோ அதுங்கள வந்து சர்க்கரை பொங்கலுக்கு ரெடி ஆகிற மாதிரி வந்துட்டு கொஞ்சம் அடுப்பு நல்லா எரிஞ்சது. நம்ம வந்து லெமன் மரத்துக்கு அடியில், எலுமிச்சம்பழம் மரத்துக்கு அடியில் தான் சுற்றி வந்துட்டு நல்லா அந்த கரும்பை கட்டி விட்டு அடுப்பை சுற்றி அருமையாக அதுக்கு அடியில் வந்துட்டு நல்லா பொங்கல் வச்சுருந்தோம். பக்கத்துலேயே வந்துட்டு குத்து விளக்கு அந்த பூஜை ஐட்டங்கள் இருந்தது வச்சுட்டு, ஏன்னா வந்து பொங்கல் வந்து ரெடியாகி அந்த பொங்கி நல்லா வர்ற ஸ்டேஜில் தான் வந்து விளக்கு வந்து ஏற்ற ஆரம்பித்தோம். நல்லா வந்து 5 திரி போட்ட குத்து விளக்கு வந்து ஏற்றி விட்டுட்டு பொங்கல் வந்து மூடித்தான் நாங்கள் வச்சுருந்தோம். ஏன்னா வெளியில் நம்ம வந்து குக் பண்ணுறதுனால தூசி எதுவும் விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா அது பொங்கி வரும் பொழுது அந்த தட்டை தள்ளி விட்டு நல்லா பொங்கி வரும். அதுலேருந்தே அது எந்த திசையில் பொங்கி வருதுன்னு பார்த்துக்கரலாம். நல்லா வந்து ரைஸ் வந்து குக்காகி வந்துருச்சு. நல்லா குழைவாக வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு பொங்கலுக்கு தேவையான வெல்லத்தை வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். இது மண் எதுவும் தூசி இல்லாத வெல்லம். ஸோ அதனால் நாங்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டோம். விளக்கு பாருங்கள் எப்படி அப்படியே சுடர் விட்டு எரியுது அப்படின்னு. இத்தனைக்கும் வெளியில் வச்சுருக்கோம் மரத்துக்கடியில். நல்லா அதே மாதிரி பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சந்தனத்தால் வந்துட்டு நல்லா அந்த பிள்ளையார் மாதிரி குளக்க இது மாதிரி பண்ணுவாங்கள அது மாதிரி பண்ணிவிட்டு பிடிச்சி வச்சுட்டு அது மேலே அப்படியே பச்சை பசேல்னு அருகம்புல் வச்சுட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அதுங்கள வெண்பொங்கலுக்கு வந்து தண்ணி தயாராகிடுச்சு. அதில் அரிசியை போட்டாச்சு. சர்க்கரை பொங்கல் வந்துட்டு தயாரானதுனால கீழே இறக்கி குத்து விளக்கு பக்கத்தில் வச்சுட்டோம். அப்போ தான் அது வந்து நல்லா செட் ஆகும் அப்படின்றதுனால இந்த வெண்பொங்கலுமே பொங்கி நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டாச்சு. அதுங்கள வந்து நாம் இந்த சர்க்கரை பொங்கலுக்கு ஒரு நெய்யிலையே வந்துட்டு கிஸ்மிஸ்ஸு, முந்திரி எல்லாம் நல்லா 50 நெய்க்கு ஊற்றி நல்லா தள தளன்னு வந்துட்டு வர்ற மாதிரி வந்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அப்படியே அந்த பொங்கலோட ஃப்ளேவருக்கு நல்லா நெய்யோட ஃப்ளேவரும் அருமையாக இருந்தது. ஸோ இங்கே வந்து காய்க்கு வந்து ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, லவங்கம், கல்பாசின்னு எல்லாம் அந்த தாளிப்பு ஐட்டத்தை போட்டுட்டு கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா அது பொன்னிறமாக வர்ற வரைக்குமே வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இங்கே பொங்கல் நமக்கு வந்து குக் ஆகிக்கிட்டே இருந்தது. இந்த வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணோம். நாங்கள் இந்த காய்க்கு வந்து பயன்படுத்தின தேங்காய் கூட அப்போதைக்கு தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து உரித்து பயன்படுத்தினோம். இப்போ பொங்கலுக்கு தேவையான உப்பும் ஆட் பண்ணி ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டாச்சு. ஏன்னா பொங்கல் தயாராகிக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த பொங்கலுமே வந்து தயாராகி நல்லா குக்காகி வந்ததுனால இறக்கி வச்சுட்டு அதுக்கு இஞ்சி துருவல், பச்சை மிளகா கட் பண்ணி வச்சது, அப்புறம் கொஞ்சம் மல்லி இலை போட்டு ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுட்டு அப்படியேவும் அது கூட கொஞ்சமாக வந்து பெருங்காயமுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸோ அந்த சூடோடு இதை போட்டு மிக்ஸ் பண்ணும் பொழுது நல்லா அருமையாக இருக்கும். அந்த ஃப்ளேவர் மாறாமல் நமக்கு பொங்கல் இருக்கும். ஸோ இப்போ மூடி போட்டு விட்டுட்டோம். இப்போது வெங்காயம் அதுங்களும் இங்கே நல்லா வதங்கி ப்ரௌன் கலராக வந்துருச்சு பாருங்கள். அப்படியே அந்த ஃப்ளேவர் அருமையாக வர ஆரம்பிக்குது. இப்போது கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்ச தக்காளியை ஆட் பண்ணிக்கிறலாம். தக்காளியை ஆட் பண்ணி நல்லா அது மசிஞ்சு வர்ற அளவுக்கு வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கட் பண்ணி வச்ச மல்லி இலை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. தக்காளியுமே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த புளியோட பச்சை ஃப்ளேவர் போகிற அளவுக்கு விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள், அப்புறம் காரத்துக்கு ஏற்றாப்புல தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு அப்புறம் இதுக்கு தேவையான உப்பும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸோ அது வந்து அந்த விறகடுப்புக்கும் அந்த காற்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்துட்டு புகை வந்துக்கிட்டே இருந்தது. வீடியோ வந்து ஓரளவுக்கு வந்து கிளியராக எடுக்க முடியலை, ஆனாலும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது வேக வச்ச சுண்டல் ஆட் பண்ணியாச்சு. அது கூடயே வந்துட்டு ரெடியாக வேக வச்சு வச்சுருந்த காய்கள், பச்சை மொச்சை, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, வாழைக்காய், கேரட்டு, அப்புறம் அந்த முருங்கைக்கான்னு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா தேங்காய், கொஞ்சம் சோம்பு, பச்சை மிளகா அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணி அப்படியே நல்லா வந்து அது கொதி வர்ற ஸ்டேஜ் வரைக்குமே வெயிட் பண்ணி நல்லா தக தகன்னு கொதிஞ்சு நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், அருமையாக வந்துட்டு அதோடய ஃப்ளேவர் அருமையாக வந்து தயாராகிக்கிட்டு இருக்கு. இங்கே நம்ம வெண்பொங்கலுக்கு நெய்யிலையே வந்து மிளகு, கிஸ்மிஸ், முந்திரி போட்டு தாளித்து அப்படியேவும் அந்த வெண்பொங்கலில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் மல்லி இலையும் தூவி அப்படியே மூடி வச்சாச்சு. இங்கே காயுமே தயாராகிக்கிட்டு இருக்கு. அதை வந்து கரெக்டாக அந்த அடுப்புக்கு நேராக மேலே அதை வந்து நல்லா எல்லோ கலரில் அந்த லெமன் இருந்தது, அதையும் வந்து பறிச்சுக்கிட்டேன். விட மனசில். இங்கே நம்ம வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வெள்ளி செவ்வாய்க்கெல்லாம் இங்கே தான் விளக்கு போடுவோம். ஸோ அங்கே சாமி கும்பிடுவோம். அங்கே வந்து கொஞ்சம் பொங்கல் எதுவும் வச்சு விட்டுட்டு அது பாருங்கள், வெளியில் வந்து என்ன அப்படியே வாழை தாறு தொங்கிக்கிட்டு இருந்தது. இங்கே வந்து காய், பொங்கல் எல்லாமே தயாராகிடுச்சு. ஸோ சாமிக்கு படைக்க வாழை இலையில் வந்து நம்ம ஏற்கனவே வச்சுருந்த அந்த பழங்கள் அது பக்கத்தில் வச்சுட்டு பூஜைக்கு தேவையான ஐட்டங்கள் எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. நம்ம சாமி கும்பிட்றதுக்காக வந்து ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் உரித்து அதை உடச்சும் வச்சுருக்கோம். ஸோ அந்த தண்ணி எல்லாமே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக பூஜை பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். வச்சுட்டு பாருங்கள், அப்படியே அந்த இடமே வந்துட்டு பக்தி கமல்ற விதமாக வந்து அப்படி இருக்குது. ரெண்டு வகையான பொங்கலும் தயாராகிடுச்சு. அதுக்கு சூரியனுக்கு படைக்கிறதுக்கான பல வகை காட்டு கதம்பம் காய் அப்படின்னு வந்து சொல்லுவோம் எங்கள் ஊர்ல எல்லாம். ஸோ அந்த காயும் தயாராகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக அப்படியே பொங்கல் அப்படியே ஃப்ளேவர் வருது பாருங்கள். விளக்கு இன்னும் வந்து அணையாமல் சுடர் விட்டு வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள். அருமையாக எல்லாமே தயாராகிடுச்சு. இப்போ பூஜை பண்ணுறதுக்காக வேலைகள் வந்து நடக்குது. ஸோ பூஜையும் பண்ணி நல்லா வந்துட்டு கற்பூரம் ஏற்றி நல்லா சாமிக்கு காமிச்சு அருமையாக வந்துட்டு பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நல்லா வந்து தீப ஆராதனை காட்டிட்டு பொங்கலையும் வச்சு நல்லா அந்த விளக்கு இதெல்லாம் வச்சு நாங்கள் வெளியிலேயே அந்த பொங்கல் வச்ச இடத்துலையே வச்சு நல்லா வந்து தீப ஆராதனை காமிச்சு பொங்கல் எல்லாத்துக்குமே காமிச்சிட்டு நாங்களும் சாமியை கும்பிட்டுட்டோம். நல்லாவே வந்து கொஞ்சம் நல்லாவே டைம் ஆயிடுச்சு. ஸோ எப்படா வந்துன்னு ஒரு பக்கம் பசி, எப்படா பூஜை முடியும் அப்படின்னு பொங்கலோட ஃப்ளேவர் ஒரு பக்கம் நம்மளை வா வான்னு சாப்பிட கூப்பிட்டுக்கிட்டு இருந்தது. ஸோ இங்கே வந்து சாமிக்கு படைச்சதை பூரா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எறும்புகள் அருமையாக வந்துட்டு சாப்பிட வந்துருச்சுங்க. பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அருமையாக வந்துட்டு சுவாமிக்கு படைச்சதெல்லாம் அந்த ஜீவன்களும் வந்து சாப்பிட்டுட்டு போக ஆரம்பிச்சிச்சு. அப்படியே அதுலேருந்து அந்த நெய் வழிய வழிய வந்து, ஏன்னா எப்பயுமே நம்ம தெய்வத்துக்கு வைக்கிறோம் அப்படின்னா அந்த நெய் வழிய வழிய வைக்கணும் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் பார்த்தீங்களா, அதை எப்படி வந்து எறும்புகள் வந்து சாப்பிட்டு அருமையாக வந்துட்டு பசியாறுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்துட்டு கோலம் போட்டு சந்தனம் குங்குமம் வச்சு அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே பொங்கல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே சாமி நம்ம சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு இங்கே சாமி படத்துக்கு ஃபுல்லாக வந்துட்டு விளக்கு போட்டு பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக வந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உக்காந்துட்டோங்க. ஸோ நாங்கள் இப்படி தான் வந்து அருமையாக இந்த பொங்கல் வச்சு என்ஜாய் பண்ணோம். வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், அந்த கதம்பங்காய் வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருந்தது. ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்குமே வந்து பொங்கல் வாழ்த்துக்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நீங்களும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். கரும்பு சாப்பிடவும் மறந்துடாதீங்க. Thank you.